அப்போ நீங்க எகிரி அந்த சேர்ல விழுந்துருவீங்க இல்லையா? அப்போ அந்த சீன் எப்படி இருந்தது? உண்மையாவே எ- அது மாதிரி விழுந்த மாதிரி தானா இல்லை எப்படி?
ஆமாம், பலார்னு அரைஞ்சு தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டாங்க.
ஆ.
ஆக்சுவலாக என்னென்னா, அதுக்கு முன்னாடி ஒரு மூணு டேக் போணுச்சு. அடிக்கிற வரைக்கும் பைக்கில் போய் விழுகிற வரைக்கும் ஓகே.
ம்.
பைக்கில் விழுந்ததுக்கப்புறம் ஒரு பிடிச்சி ஒரு அரை அரைஞ்சிட்டு அப்படி இழுத்து தண்ணிக்குள்ளே விடுவான் இல்லையா, அதை அரைகிறதெல்லாம் வந்து அதெல்லாம் அவங்க ஃபைட்டர்ஸுங்கிறதெல்லாம் ரொம்ப ப்ரொஃபஷனலாக பண்ணிவிடுவாங்க.
ஆ.
நம்ம மிஸ் ஆகிறதும் அதெல்லாம் பண்ணிவிடுவாங்க கரெக்டாக.
ம்.
தூக்கி தண்ணிக்குள்ளே தூக்கி போடும்போது இல்லை, நம்ம என்ன தானே ஆர்டிஸ்ட் தானே, கவனமாக இருக்கணும்னு நினைப்போம். ஏன்னா தப்பாக அப்பா விழுந்து மூக்கு உடஞ்சிருச்சு, கண்ணு போயிடுச்சு, ஏதாவது ஒன்றுனா நீங்கள் அடுத்த ஷாட் நடிக்க முடியாது.
ஆமா.
அப்போ அது உங்களை நீங்கள் உங்களுக்கு பர்சனலாகவும் பார்த்துக்கணும், அடுத்து நடிக்க வேண்டிய அந்த கவனமும் இருக்கணும்.
ம்.
எல்லாத்தையும் சேர்த்து தான் அப்படி விழுக முடியும்.
ம்.
ஸோ இன்னொன்று, நம்ம தண்ணியில் விழுகிறதுக்கு முன்னாடி அந்த ஏடிஸாக இருக்கட்டும், ஃபைட்டர்ஸாக இருக்கட்டும், தண்ணிக்குள்ளே எதுவும் கல் இருக்கா, எப்படி இருக்குது, என்ன இருக்குது, எல்லாமே பார்த்துருவாங்க.
ம், ம், ம். பாப்பாங்க.
எல்லாமே பார்த்துருவாங்க.
ம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் விழுவீங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அந்த தண்ணிக்கு பக்கத்தில் அந்த காவா இருக்கு இல்லையா, அந்த ட்ரைனேஜோட ரெண்டு பக்கம் சிமெண்ட்டு கட்டையோட எட்ஜு இருந்துச்சு.
ம்.
நான் கரெக்டாக விழுகும்போது இந்த கால் வந்து கரெக்டாக அந்த எட்ஜில் ஒரு இடத்துல போய் அதில் அடிச்சிச்சு.
ஐயோ!
இப்படி அடித்து நான் அந்த தடுமாற்றத்தோடு தான் என் உடம்பு, என்னையும் மறந்து தான் என் உடம்பு அங்கே போய் விழுந்துச்சு.
அய்யய்யோ! ஆ.
விழும்போது தண்ணியில் இப்படி தான் நான் விழுந்தேன், எந்திரிச்சேன். எனக்கு ஒன்றே ஒன்று என்ன இருந்துச்சுன்னா, அதை கரெக்டாக கேப்சர் பண்ணிட்டாங்களாங்கிறது மட்டும்தான்.
ம், ம், ம். எத்தன டேக்ஸ் போச்சு அது?
ஏன்னா தப்புன்னா உன் தப்புன்னா உண்மோர் போகும். அது ஏற்கனவே மூணு டேக் போயிருக்கு.
ஆமா. ம். ஆ.
ஏற்கனவே மூணு டேக் போய் அதை வந்து ரொம்ப கவனமாக விழுகிறாங்கிறது தெரியுது.
ஆ.
டேரக்டர் சொல்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக விழுகிற மாதிரி தெரியுது அப்படிங்கிறாரு.
<laughs>